நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். அயலக தமிழர்கள், அயலகத்தில் வசிக்கின்ற சாதனையாளர்கள் பங்கு பெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு கலந்துரையாட வந்திருக்கின்றார் மிகச்சிறந்த எழுத்தாளர், அறிவியல் புனை கதைகள் வரைவதில் உலக புகழ்பெற்றவர், வட அமெரிக்காவில் ஜார்ஜியா மாகாணத்தில் அட்லாண்டாவிலிருந்து வந்திருக்கிறார். அவரை நான் வரவேற்கின்றேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
ராம் பிரசாத், உங்களுடைய சிந்தனைகள் மிக சிறப்பானது. என்னென்னா ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுடைய புனை கதைகள் அல்லது இதுவரை பதினைந்துக்கும் மேற்பட்ட நாவல்கள் எழுதியிருக்கீங்க. வட அமெரிக்காவில் இருக்கின்ற பல எழுத்தாளர்கள் இவருடைய எழுத்துக்கள் ஏதோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பாராட்டும் விதமாக தொடர்ந்து பல பத்திரிகைகளில் உங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு தமிழர் இங்கிருந்து சற்றேறக்குறைய பத்து ஆண்டுகள் என்று நினைக்கின்றேன், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்று மிகவும் பிரபலமாக தன்னுடைய பணியையும் அதே நேரத்தில் எழுத்து பணியையும் செம்மையாக செய்கிறீர்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி.
இப்படிப்பட்ட ஒரு ஆர்வம் எப்படி வந்தது, உங்களுடைய பயணம்?
முதற்கண் Doordarshan தமிழ் பாலம் நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி. என்னுடைய எழுத்து பயணம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் துவங்கியது எனலாம். அப்போது வந்து வேலைக்காக லண்டன் போயிருந்தேன். அப்போது பயங்கரமாக குளிரும் அங்கே. அதனால் வந்து வீட்லேயே பெரும்பான்மையான நேரங்கள் இருக்க வேண்டியிருக்கும். அப்போது பழக ஆரம்பித்தது தான் எழுத்துன்னு சொல்லலாம். நிறைய ஐடில் டைம் இருக்கும்போது எனக்கு அப்போ ரொம்ப பிடிச்ச தமிழ், எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்துலேருந்து பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் டைம்லேருந்தே ரொம்ப பிடிக்கும். நமக்கு பிடிச்ச தமிழில் நம்ம எழுதி பார்க்கலாம் அப்படின்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள்னு அப்படி பழக பழக்கமானது தான் எழுத்து. முதல்ல சிறு கவிதைகளாக துவங்கினது. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மாதத்தில் சிறுகதைகள் எழுத ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நாவல்கள் அப்படின்ட்டு தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் அது அதுக்கான டைமும் ஸ்பேஸும் வந்து இன்றைக்கி எல்லாம் வல்ல இறைவன் இந்த பிரபஞ்சம் எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
மகிழ்ச்சி. குறிப்பாக நீங்கள் அந்த குறுகிய காலத்துக்குள்ளே வந்து ஒரு மிகச்சிறந்த விருதுகள் பல வாங்கும் அளவுக்காக நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்க. குறிப்பிட்டு சொன்னோன்னா தமிழக அரசினுடைய விருது, தமிழக அரசினுடைய விருது என்றால் உங்களுடைய வாவ் சிக்னல் என்ற ஒரு அருமையான சிறுகதை தொகுப்புக்காக அரசனுடைய விருதை பெற்றவர்கள் நீங்கள்.
நன்றி.
அதுக்காக வாழ்த்துக்கள் முதல்ல.
நன்றிகள் நன்றிகள்.
இப்போது ரெண்டு மூணு செக்மெண்ட்டாக நாம் இந்த நிகழ்ச்சியில் பேச போகிறோம். முதல்ல என்னென்னா, ஒரு மயிலாடுதுறை அந்த பகுதியில் ரொம்ப குறுகிய காலம் மட்டுமே பயணித்து அதற்கு பிறகு முழுதுமே நகரத்துக்கு வந்துட்டீங்க.
ம். ஆமாம்.
ஆனால் உங்களுடைய சிறுகதையில் பார்த்திங்கன்னா எல்லா இடங்களும் கிராமமாகட்டும் நகரமாகட்டும் பிரதிபலிக்கிறது. அப்போ சிறுகதைக்கு எப்படிப்பட்ட இலக்கணம் நீங்கள், ஏன்னா இங்கே இருக்கிற இங்கேயே இருக்கிற எழுத்தாளருடைய பார்வை வேறு, ஆனால் வெளிநாட்டில் போனப்புறம் அங்கே இருக்கிற நீங்கள் வந்து நிறைய பேரை படிக்கிறீங்க, அந்த பார்வை வேறு.
ஆமாம். ஆமாம்.
அப்போ ஒரு சிறுகதையை நீங்கள் எப்படி வடிவமைக்கிறீங்க?
சயின்ஸ் மேலே எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்குது. குறிப்பாக சின்ன பசங்கள்லேருந்து வளர்ந்தவங்க வரைக்கும் வந்து ஒரு பொதுவான ஈர்ப்பு இருக்கிறதுனால இது இது நாடுங்கிற எல்லைகள் தாண்டி என்னால் இதை பயணிக்க முடியுது. ஸோ அது ஒட்டுமொத்த கிரெடிட்டையும் சயின்ஸுக்கு தான் சொல்லணும். சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப எளிமையாக அந்த அந்த பயணம் ரொம்ப ச எளிமையாக சாத்தியப்படுதுன்னு நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து சிறுகதைகளை பற்றி பேச பேசும்போது வந்து நிறைய சிறுகதைகள் வந்து சமூக சிறுகதைகள் வந்து அதனுடைய ஆயுட்காலம்னு ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்து வருஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கலாச்சாரம் பண்பாடெல்லாம் மாறும்போது சில சில சிறுகதைகளுடைய ஆயுசு வழக்கொழிஞ்சு போயிடும் அந்த மாதிரி. ஆனால் சயின்ஸ் அப்படி கிடையாது, சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படி கிடையாது. சயின்ஸ் ஃபிக்ஷனோட ஆயுட்காலம்னு கே பார்த்திங்கன்னா அது ஒரு இன்ஃபினிட்னு தான் சொல்லணும். ஏன்னா மனித குலம் வந்து எந்த அளவுக்கு ஆராய்ச்சிகளையும் எந்த அளவுக்கு பரிசோதனைகளையும் மேற்கொள்கிறதோ அதற்கேற்றாற்போல் சர அறிவியல் அறிவியல் புனைவுகளும் மெருகேறிக்கொண்டே இருக்குமே தவிர அது வந்து தோய்வடையாது, வழக்கொழியாது. அது இருக்கிறதுனால அதுக்கு ஆயுட்காலம் வந்து மிக அதிகம். ஆய் ஆயுட்காலம் எல்லையற்றதுன்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து நமக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுதும்போது சயின்ஸ் ஃபிக்ஷனை அது அதுக்குன்னு ஒரு கிராமர் இருக்குது. அது ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஃபிக்ஷன் டைப்பில் தான் அது வரும். ஓ ஹென்ரித்தனமானதுன்னு நம்ம சொன்னாலும் சயின்ஸ் ஃபிக்ஷனுக்குன்னு ஒரு கிராமர் இருக்குது. குறிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கணம்னு நம்ம சொல்லணும்னா ஒரு சிறுகதைக்கு ஒரு ஒரு எந்த அறிவியல் கருத்தாக்கத்தை எடுத்துக்கிட்டு நாம் அந்த சிறுகதையை புனையிறோமோ அந்த அந்த சிறுகதையுடைய முடிவும் அந்த எதிர்பாராத திருப்பமும் அந்த அறிவியல் கருத்தாக்கத்திலேயே இருக்கணுங்கிறது ஒரு முக்கிய முக்கியமான விதி.
அறிவியலேருந்து மாறுபட்டு இருக்கக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தில் நான் வந்து உடன்படாமல் கூட இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது சிறுகதை என்பது சில ஆண்டுகள் மட்டும்தான் இருக்கும், கால பதிவுகளில் மாறுன்றதில் நிறைய சிறுகதைகள் தமிழர் எழுத்தாளருடைய புதுமைப்பித்தன் நிறைய பேருடைய சிறுகதைகள் காலம் கடந்து நிற்பதை பார்க்கின்றோம்.
ம்.
அறிவியல் கதைகள்னு நீங்கள் எடுத்ததுனால அறிவியல் கதைகள்லையும் அறிவியலுடைய வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் இருக்கும்போது சில மாறுபாடுகள் வரும். ஏன்னா அன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி இருக்க செயற்கை நுண்ணறிவுக்கும் அன்றைக்கி அந்த மாதிரி இல்லாத சூழலை அந்த என்ன திட்டமிடுதலும் எழுதுதலும் சிந்தனை திறனும் மாறுபடும். ஆனால் உங்கள்கிட்ட நான் ஒரு வித்தியாசமாக உங்களுடைய ஒரு சிறுகதை தொகுப்பை நான் படித்ததுனால் கேட்கிறேன். ஆனால் இங்கே நம்முடைய தமிழினுடைய மரபை அதை நீங்கள் ஒரு பக்கம் ஒரு அடித்தளமாக வைத்து அங்கே போனப்புறம் உங்கள்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. அப்போது அங்கே இருக்கிற எழுத்தாளர்களை நீங்கள் படிக்கிறீங்களா? அங்கேருந்து எதான நீங்கள் கிரகிச்சுக்கிட்டீங்க, கிரகம் தாண்டி போன மாதிரி கிரகிச்சுக்கிட்டு அதை வச்சு நீங்கள் எழுதுறீங்களான்ற ஒரு எனக்கு ஒரு சந்தேகம்.
இல்லை, அது இப்போ ஒரு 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 ரொம்ப பாப்புலரான ஒரு ஃப்ரேஸ் இருக்குது, when science changes its opinion it knows better அப்படிம்பாங்க.
அதனுடைய ஒப்பீனியன் அது மாற்றிக்கும் போது அதுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்குன்னு அந்த கோணத்தில் நம்மளுடைய கதைகள் வந்து மாறலாம். அப்படி இருக்கும்போது வந்து அந்த பழைய சித்தாந்தங்களை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட சிறுகதைகள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வர வரலாம். பட் அது அதை நம்ம சொல்லும்போது அது வந்து சயின்ஸ் நோஸ் பெட்டர் அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்க வேண்டியிருக்கும். இது இன்னொரு விஷயம் வந்து நான் இங்கே இருந்தப்போ வரைக்கும் சயின்ஸ் ஃபிக்ஷன் நான் எழுதியிருக்கேன், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா எழுதியிருக்கேன், தொடர்ந்து எழுதலை.
எழுதலை.
it doesn't mean science ஃபிக்ஷனே எழுதலைன்னு அர்த்தம் இல்லை. நான் நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷனும் எழுதியிருக்கேன், ஸ்பெகுலேட்டிவ் ஃபிக்ஷன்ஸ் குறிப்பாக நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து தொடர்ந்து நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் அட்டம் பண்ணணுங்கிற அந்த இன்ஸ்டிங்க்ட் ப்ராபப்ளி எனக்கு வந்து அங்கே போனதுக்கப்புறம் வந்ததுன்னு சொல்லலாம். அங்கே போனது கூட ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் அது ட்ரிகர் ஆச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலேயே அமெரிக்கா போயிட்டேன். ஆனால் ட்ரிகர் பண்ண வச்சது என்னென்னா, நான் ரொம்ப காலமாக அந்த சமூக கதைகள் எழுதிட்டு இருந்தேன். எனக்கு அது போர் அடித்து போச்சுன்னு கூட சொல்லலாம். ஒரு டைமில் வந்து ச சமூக கதைகள் எழுதி போர் அடித்து போனதுக்கப்புறம் நம்ம ஏன் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் தொடர்ந்து பண்ணக்கூடாதுங்கிற அந்த இடத்துக்கு அப்போ தான் வந்தேன்.
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா வாசகர்களுக்கு அது போர் அடிச்சதோ இல்லையோ, உங்களுக்கு போர் அடிச்சிருக்கு.
எனக்கு போர் அடிச்சிருச்சு.
இப்போ அறிவியல் புனைவு கதைகள் அப்படின்னா எல்லாருமே முதல்ல சுஜாதா அவர்களை சொல்லுவாங்க.
ஆமாம்
அவர்கள் வந்து ஒரு மனித மனிதர்களுக்குள்ள மனிதருடைய உணர்வுகளுக்குள்ளே பேசுகின்ற அந்த தளத்தில் அறிவியல் சாதனங்களையும் பேச வைத்தான ஒரு புனைவு கதைகளை கொண்டு வந்தார்.
ஆமாம்
அதை நிறைய படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 நான் சு சுஜாதா படிச்சிருக்கேன்.
இப்போ அப்படின்னு வச்சு இப்போது ஒரு தமிழக அரசினுடைய பல கதைகள், பல சிறுகதை நூல்கள், எண்ணற்ற சிறுகதை நூல்கள் வந்த அந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இருபது இருபதில் வந்து குறிப்பாக வாவ் சிக்னல் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு, தனிமை என்றால் அது உயர்நிலைப்படுத்தப்பட்டு ஒரு மிகப்பெரிய விருது பெற்றது.
ரெண்டாயிரத்தி இருபது. ஆமாம்.
அந்த வாவ் சிக்னலில் என்ன சொன்னீங்க?
தமிழக அரசுக்கு இது இதுகாரும் தரப்பட்ட விருதுகளில் எதெல்லாம் சயின்ஸ் ஃபிக்ஷன் தேடினப்போ அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி சயின்ஸ் ஃபிக்ஷனுக்கு தமிழக அரசு விருது வாங்கினப்பட்டதா பெறப்பட்டதா எதுவும் சான்றுகள் நான் பார்க்கல. அப்போது அது முதல் சிறுகதை தொகுப்பாக ஆயிடுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான். மற்றபடி எனக்கு நானும் ச சுஜாதா படிச்சிருக்கேன், எனக்கு சுஜாதா ரொம்ப பிடிக்கும். பட்டு சுஜாதா காலகட்டங்களில் அறிவியல் இவ்வளோ முதிரலைன்னு சொல்லலாம். அறிவியல் அறிவியல் கருத்தாக்கங்களும் சரி, அறிவியல் பரிசோதனைகளும் சரி, இவ்வளோ இந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு ரொம்ப பறந்து விரிஞ்சு எழுதப்படலை, செய்யப்படலை. அதனால் நமக்கு வந்து அறிவியல் சுஜாதா டைம்ஸில் வந்து அது ரொம்ப எலிமெண்ட்ரியாக இருந்ததாக நான் பார்க்குறேன். அறிவியல் அந்தளவுக்கு ரொம்ப முதிராமல் இருந்த மாதிரி நான் பார்க்குறேன். இப்போ ப்ராபப்ளி அதுக்கான ஸ்கோப் ரொம்ப என்லார்ஜ் ஆகிருக்கு. அதனால் வாசகர் பரப்பும் நிறைய வந்திருக்கு. நிறைய பேர் இப்போ வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ் ரீட் பண்ண வராங்க. Coming to coming back to Wow Signal. Wow Signal வந்து ரெண்டாயிரத்தி இருபது டைமில் நான் சொல்வனம், பதாகை, கனலி, வாசகசாலை முதலான இலக்கிய ப கலை இலக்கிய இதழ்களில் பரவலாக எழுதின சிறுகதைகளோட தொகுப்பு தான் அது. அந்த சமயத்தில் நிறைய எழுதினேன். அதில் வந்து ஒரு பன்னெண்டு சிறுகதைகளை வந்து தொகுத்து இந்த புக் ஆக்கினோம். அதுக்கு தமிழக அரசு விருது கிடைச்சது. எல்லாம் வல்ல இறைவனின் அருள்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக பாராட்டுகள். இப்போ அதே நேரத்தில் என்னுடைய பார்வை, ஒரு தமிழர் அமெரிக்க நாட்டில் சற்றேறக்குறைய பத்து ஆண்டுகள், அந்த பத்து ஆண்டுகள் உடைய நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்தே உங்களுடைய கதை புனைவுகள் எங்கே இருந்தாலும் அங்கே போனப்புறம் எழுதும்போது இப்படி நோக்கிறோம், ஒரு ராபின் சர்மா அல்லது யுவல் நோவா ஹராரே இவங்களாம் வந்து இப்போ சேப்பியன்ஸினுடைய மிக பெரும் கதைகளை படைத்தவர்கள்.
ம் போய்
உலக அளவில் வந்து எல்லாராலும் பேசப்படுகிறார்கள், அது மற்ற மொழிக்காரர்களாலும். சீனத்துலேயும் பேசுகிறாங்க, ஜப்பான்லேயும் அவங்கள பற்றி பேசுகிறாங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, இப்போ இந்தியாவிலையும் இருக்குது. அப்படின்னு வச்சு இப்போ தமிழ் எழுத்தாளர் அதே போல் ஒரு தளங்களில் பயணிக்கின்ற போது உலக அளவில் பேசப்படுகின்ற எழுத்தாளராக இல்லையோ அப்படின்னு இருக்கும்.
ஆமாம்.
கண்டிப்பாக அதை மூத்த பெருங்கவிஞர்களை பேசுகிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் கதை ஓட்டங்களில் பயணிக்கின்ற போது இப்படிப்பட்ட ஒரு பெயர் வரலையா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்குது. அது தீர்க்கும் விதமான உங்களுடைய பயணம் இருக்குமா?
மொழிபெயர்ப்புகளை வந்து அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்லலாம். நம்மக்கிட்ட வந்து நிறைய நல்ல ஆக்கங்கள் இருந்தாலும் நம்ம மொழிபெயர்ப்புக்கான தளம் வந்து மொழிபெயர்ப்புக்கான முயற்சிகள் வந்து அதிகமாக நடந்ததாக நான் பார்க்கல. இப்போ இப்போ நிறைய நடக்குது, இப்போ இப்போ நிறைய பண்ணுறாங்க. பட் நீங்கள் சொன்னது நம்ம தமிழ் சிந்தனையும் வந்து அமெரிக்க மேற்குலகுக்கு போகணும். இப்போ நம்ம தமிழில் எழுதுகிறோம், ஆஃபீஸில் இருக்கவங்ககிட்டயே நம்ம சொல்லிக்க முடியறதில்ல அவங்களுக்கு என்னென்னு தெ ஸோ அவங்க மொழியில் இருக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால் இப்போ நான் இப்போ நான் வந்து ஆங்கில மொழியையும் கற்றுக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற க நியூ நியூ மாடர்ன் ரைட்டர்ஸ் வந்து பன்மொழி எழுத்தாளர்களாக வெளிப்படணும்னு நான் விரும்புகிறேன். எனக்கும் நான் நான் வந்து தமிழ் ஆங்கிலம் இரண்டுலேயும் எழுதுறதுனால இன்றைக்கி இருக்கிற ரைட்டர்ஸ் வந்து பன்மொழி எழுத்தாளர்களாக மெருகேறும்போது நீங்கள் சொல்கிற அந்த பிரச்சனை தீரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள ஏன்னா சில நேரங்களில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, மொழிபெயர்ப்பாளர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அந்த அந்த சோர்ஸ், அதாவது அந்த சோர்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு எதை டிரான்ஸ்லேட் பண்ணுறாரோ அதனுடைய க்ரக்ஸ் உள்ளே போயிருக்கணும்ல. அது பல நேரங்களில் அது நடக்கிறதில்ல. அது அந்த எழுத்தாளர் எழுதின அந்த ஒரிஜினல் எழுத்து இருக்கு இல்லையா, அதை பல நேரங்களில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அதனுடைய க்ரக்ஸ், அதனுடைய சென்டர், அதனுடைய கோர் வந்து மிஸ் ஆகிறது நடக்கும். அப்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எழுத்தாளர் அந்த எந்த எழுத்தாளர் எழுதினாரோ, மூலத்தை யார் எழுதினாரோ அவரே ஆங்கிலத்திலையும் புலமை பெற்றிருந்தவராக இருந்தார்னா அவராலேயே அதை டிரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும் இல்லையா. ஸோ அது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மொழிபெயர்ப்பு உண்மைதான், மொழிபெயர்ப்பு தளம் வந்து சரியாக இருக்கணுன்றது.
மற்றபடி அது எல்லாருக்கும் சாத்தியப்படாது. அதனால் மொழிபெயர்ப்பு ஒரு நல்ல ஆமாம், மொழிபெயர்ப்பு தளம் சரியாக இருக்கணும்.
ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ அது அதாவது இந்த மொழி சார்ந்து இருக்கின்ற போது அந்த மொழி வந்து பல இடங்களில் தெரியப்பட்ட, பேசப்பட்ட அல்லது பேசுகின்ற மொழியாக இருக்க வேண்டும் என்பது உண்மைதான்.
எஸ்,
ஆனால் நம்ம தமிழ் மொழியில் எடுத்திங்கன்னா தொல்காப்பியம் தொடங்கி தொடர்ந்து வந்த சங்க இலக்கியங்களாகட்டும் அப்படியே இன்றைக்கி வளர்ந்து வருகின்ற போது அந்த காலத்தில் வந்து யவனர்கள் வந்தப்போ அவங்களுடைய பயண கப்பல்களை பற்றி அறிவியல் பூர்வமாக பல பாடல்கள் இருக்கின்றன, அறிவியல் பூர்வமாக.
ஆமாம்,
அப்போ வந்து அதே போல் காவிரி பூம்பட்டினத்தில் வந்து அந்த பொருட்களை அத்தனை எப்படி அவர்கள் சேமித்து வைத்தார்கள் என்பதிலே பார்த்தீங்கன்னா அதில் அறிவியல் தொழில்நுட்பம் இணைந்த பதிவுகளை நாம் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும்.
வைத்தார்கள். ஆமாம்,
பட்டினப்பாலையில் அப்படிப்பட்ட வரிகள்லாம் வருது.
இருக்குது
இப்போ அடுத்தது அங்கேருந்து நேராக நான் சங்க இலக்கியங்கள்லேருந்து அப்படியே தொடர்ந்து வந்தால் இப்போ கம்பராமாயணத்திலே காட்சி படலங்களில் வருகின்ற போது அறிவியல் இருக்குது. அதனால் அறிவியல் நம்ம தமிழ் இலக்கியங்கள் இல்லை நம்ம சொல்ல முடியாது கண்டிப்பாக.
இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆமாம், உண்மையா.
அடுத்ததாக பாரதியார் வந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பாரதியாருடைய எல்லாருக்கும் தெரிஞ்ச கவிதைகளை சிந்து, அதாவது இந்த கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், அப்புறம் சிங்கள தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்போம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா what the science I mean expeditions we can make, அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது, இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறது இல்லையா?
ஆமாம், ஆமாம்,
அப்போ பாரதியாருடைய பார்வை, அவருடைய படைப்புகள் அத்தனையும் அறிவியல் பார்வை இருந்தது இல்லையா?
ம் ஆமாம்.
எப்படி ஒரு இளைஞர் மற்ற இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணுன்ற முறையில் அந்த நேர வரையறை எப்படி பண்ணுறீங்க இத்தனை புத்தகங்கள்?
ரொம்ப ஆரம்ப காலகட்டங்கள்லேயே வந்து சில நல்ல அட்வைசஸ் கிடச்சிது. என்னென்னா, இப்போது ஐடியில் நம்ம ஒர்க் பண்ணுறோம், பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் நம்ம அதில் வேலை பார்த்தாலுமே நம்ம நம்மளுடைய இதுவாக அது பேர் சொல்ல போகிறதில்ல, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கணும்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம <clears throat> ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்மளுடைய பேஷனை பர்சீவ் பண்ணி பிரயோஜ பிரயோஜனம் இல்லை. நம்ம நம்மளுடைய ஆக்டிவாக நம்மளுடைய ஆக்டிவ் ஹவர்ஸில் ஆக்டிவ் இயர்ஸில் நம்ம அதனுடைய நம்மளுடைய பேஷனையும் நம்ம வந்து ஒரு கட்டத்தை நோக்கி நகர்த்திட்டு போகணும் அப்படிங்கிறது ஒன்று. நான் இன்னொரு விஷயம் ரொம்ப தீவிரமாக நம்புகிறேன். இப்போ ஒரு கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு திறமையை கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு ஒரு டீப் மீனிங் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இப்போது என்னை மாதிரி ஒருத்தருக்கு வந்து எழுதக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படின்னா இந்த கடவுள் கடவுள் வந்து மக்களுக்கு எதையோ சொல்ல நினைக்கிறார், அது என் மூலமாக சாத்திய. நான் ஒரு கருவி தான் அங்கே, என் என்னை ஒரு கருவியாக தான் அவர் பயன்படுத்துகிறார். நான் ஒரு கருவி தான் இங்கே, நான் வெறும் கருவி. இன்னார் இந்த இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு கடவுளுக்கு ஒரு விதி இருந்துச்சுன்னா அதுக்கான நேரத்தையும் அவர் கொடுக்குறாருன்னு நான் நினை நம்புகிறேன்.
இல்லை, கண்டிப்பாக. இப்போ நீங்கள் கருவின்னு சொன்னோடனே உங்களுடைய ஒரு படைப்பு தழுவு கருவி அப்படின்ற ஒரு படைப்பு உடனே என் மனசுக்கு வருது.
ஓகே ஓகே.
இப்போது அந்த மாதிரியான அதாவது நமக்கான சூழல்களை ஒட்டி நாம் வளர்கிறோம். இப்போ குறிப்பாக உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள். மயிலாடுதுறை நான் ஸ்டார்ட் அப் பண்ணேன். உங்கள் ஃபேமிலி,
நான் பிறந்தது மயிலாடுதுறையில் தான். பட் பிறந்த ஒரு மூணு வருஷத்தில் வந்து சென்னை வந்துட்டோம். எங்கள் அப்பா சிவில் இன்ஜினியர் ரங்கசாமின்னு பேர், அப்பா பேர் ரங்கசாமி, சிவில் இன்ஜினியராக இருந்தார்.
அப்பா பேர் ரங்கசாமி. ஓகே. ம். அம்மா
அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், அவங்க மயிலாடுதுறை தான் அவங்களும்.
அவங்க பேர்?
பத்மாவதி அவங்க பேர், அவங்க பேர் பத்மாவதி.
ம் ம்
எனக்கு ஒரு அண்ணா ஒரு தங்கை. அண்ணா பேர் பிரேம்குமார், காயத்ரி காயத்ரிங்கிறது என்னுடைய தங்கச்சி. நான் படித்து வளர்ந்ததெல்லாம் வந்து ராமகிருஷ்ண மிஷன் ஸ்கூல்லேயும் ஜெருசலம் இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து Wipro, T C S, computer sciences corporation, கேப்ஜெமினின்னு work பண்ணிவிட்டு அப்புறமா தான் நான் அமெரிக்கா போனேன். இதுதான் என்ன எனக்கு I am married. எனக்கு வந்து <clears throat> ஒய்ஃப் அண்ட் கிட் இருக்காங்க.
அவங்க பேர் சொல்லுங்கள்.
என்னோடய ஒய்ஃப் பேர் தீப்லக்ஷ்மி, என்னுடைய டாட்டர் பேர் வர்ஷா. அவங்க டாட்டருக்கு இப்போ நாலரை வயசு ஆகுது. அவங்க வந்து ஒரு ப்ரீகே ஸ்கூல் போகிறாங்க அவங்க இப்போ தான்.
அப்பா என்ன பணியில் இருந்தார்?
அப்பா சிவில் இன்ஜினியர் இருந்தார், பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சிவில் இன்ஜினியர் எஸ்டி.
அதாவது ஒரு பொறியியல் துறை நீங்களும் படித்தது, அதே போல்
ஆமாம், அப்பா அப்பா சிவில் இன்ஜினியர், நான் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எடுத்தேன்.
ஓகே. ஏன்னா அப்போ ஏன் நான் கேட்குறேன்னா, நீங்கள் உங்களுடைய ஒரு ஒரு பிரபலமான எழுத்து பதிவு மரபணுக்கள் என்ற புத்தகம், அந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே ஓகே மரபணுக்கள் வந்து ஜெனட்டிக்ஸை மட்டும் வச்சு சயின்ஸ் ஃபிக்ஷனு அட்டன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு தாட் இருந்துச்சு. தோதா கரெக்டாக ஜெனட்டிக்ஸை மட்டும் வச்சு ஒரு ஒன்பது பத்து சயின்ஸ் ஃபிக்ஷன் சிறுகதைகள் சேர்ந்தது. நான் நிறைய எழுதியிருந்தேன், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா எழுதியிருந்தேன். அதை தொகுத்தும் போது கரெக்டாக ஒரு பத்து சிறுகதைகள் வந்துச்சு. சரி, அதை வந்து ஜெனட்டிக்ஸுங்கிற அந்த தலைப்புலேயே நம்ம அதை நூலாக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஜெனட்டிக்ஸுங்கிற தலைப்பில் மட்டும் ச சிறுகதைகள், சயின்ஸ் ஃபிக்ஷன் சிறுகதைகள் வந்திருக்கல. ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அதனால் அதை அடாப்ட் பண்ணலான்னு அதை பண்ணோம். அதில் பல சிறுகதைகள் வந்து தமிழகத்தில் நிறைய இலக்கிய போட்டிகளில் பரிசு பெற்ற சிறுகதைகள், போட்டிகளில் தேர்வான சிறுகதைகள் தான். அதில் சில சில அந்த தழுவறிவு அந்த மாதிரி ஒரு அருன்னு ஒரு அறிவியல் புனைவு இலக்கிய இதழ் நடத்தின சிறுகதை போட்டியில் தேர்வானது. எப்போதும் பெண் அந்த மாதிரி தேர்வான ஒரு சிறுகதை தான்.
உங்களுடைய கதைகள் அத்தனையும் வந்து ஏதான ஒரு பரிசை வந்து தட்டி கொண்டு வந்தது.
சோஃபியா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த சோஃபியா,
ஆமாம் சார், ஜீரோ டிகிரி அவார்டு வாங்குனுச்சு.
ஆமாம், அது ஜீரோ டிகிரி அவார்டு வந்து அது அந் அந்த அவார்டு வந்து ஒரு மிகப்பெரிய.
ஆமாம், இலக்கிய இலக்கியத்தில் இருக்கிறவங்களுக்கு அது அது தெரியும். ஜீரோ டிகிரி ப பப்ளிகேஷன்ஸ் வந்து சிறுகதைகளுக்கான அவார்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான அவார்டு எனக்கு அந்த சிறுகதை மூலமாக கிடச்சிது. அது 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 வந்து சோஃபியாங்கிற தலைப்பு தலைப்பில் தான் எழுதியிருந்தேன். அது அதுக்கு முன்னாடியே சோ சோஃபியா அப்படின்னு இன்னொரு சிறுகதையும் எழுதியிருந்தேன். அது வந்து மாசரு பொண்ணு ஒரு சிறுகதை தொகுப்பில் வந்து வந்தது.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு எழுத்துத்துறை சார்ந்து பயணிக்கிறீங்க, மற்ற துறைகள் இல்லை, அதாவது வந்து பேச்சு அது மாதிரி அது மாதிரி நீங்கள் போகிறதில்ல அப்படின்னு வச்சு, குறிப்பாக வட அமெரிக்காவில் வெறும் எழுத்தாளருக்கான ஒரு எப்படி உங்களுக்கான ஒரு என்கரேஜ்மெண்ட் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு?
ம் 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 அங்கே சயின்ஸ் ஃபிக்ஷன் லிட்ரேச்சர் இப்போ தான் கொஞ்சம் இப்போ இப்போ தான் கொஞ்சம் அது மேலே வருது. So it is too soon to expect anything அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் அது.
இல்லை, அதே நேரத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் தொடங்கப்பட்ட அந்த நடவு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ நடவு, நார்த் அமெரிக்கன் ரைட்டர்ஸ் அசோசியேஷன், அதனுடைய பயன் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம் ஆமாம் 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 ஆமாம். அது ஆக்சுவலாக அது இதுதான். அது அது அங்கே அங்கே வந்து அமெரிக்காவில் வந்து தமிழ் இலக்கியம் எழுதுறதுக்குன்னு எழுதுறதுக்கும் அதை பயிற்சி பண்ணுறதுக்கும் ஒரு தளம் தேவைப்படுது தேவைப்பட்டது. அது வந்து அமெரிக்க அரசாங்கத்தில் பதியப்பட்ட ஒரு தளமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு, ஏன்னா அது அப் அப்படி பதியப்பட்ட தளமாக இருக்கும்போது நீங்கள் அதுக்கு விதிமுறைகள் வைக்கலாம், இப் இப்படி தான் அது இயங்கணும் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த அட்வான்டேஜஸ் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு தளம் தளத்துக்கான தேவை அங்கே இருந்துச்சு. அப்போது அதனால் ந நடவுன்னு ஒரு ஒன்று முருகு முருகவேலு வைத்தியநாதன் அப்படி அப்படிங்கிறவரும் நானும் சேர்ந்து உருவாக்குனது தான் அது. அவர் அவர் தான் அதனுடைய ஃபவுண்டர், நான் கோ ஃபவுண்டர்.
ஃபவுண்டர்,
அந்த அந்த ஆர்கனைசேஷன் அப்படி உருவாக்கியிருக்கோம். நார்த் நார்த் அமெரிக்கா முழுக்க, அதாவது United States, Mexico and Canada, இந்த மூணு மாகாணங்கள் மூணு மூணு நாடுகள்லேயும் இருக்கிற தமிழர்கள் வந்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட தளம் தான் அது.
குறிப்பாக எழுத்தாளர்கள்.
எழுத்தாளர்களை உருவாக்கணும் ஐடியா வந்து.
இல்லை, அதை பற்றியும் நிறைய செய்திகள் வந்தது. அதுலேயும் இணைந்து இங்கே அவங்க குறி நம்முடைய Doordarshan உடைய தமிழ் பாலம் மூலமாக நிறைய எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்த முடியுமான்னு கூட அவங்க கேட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
அதில் திரு முருகவேலு வைத்தியநாதன் மேரிலேண்ட்லேருந்து இது மாதிரி இந்த இப்படிப்பட்ட ஒரு தளம் உருவாக்குறோம், குறிப்பாக நம்முடைய தமிழ் எழுத்தாளர்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை அமைத்து தர வேண்டும் அப்படின்றப்போ அதில் ஒரு உங்களுடைய பங்களிப்பு பெருமளவு இருக்குது.
மேரிலேண்ட்லேருந்து. ஆமாம் ஆமாம், வாய்ப்பை அமைத்து தரும். ஆமாம் ஆமாம், இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஐடியா என்னென்னா, இந்த மாதிரி க்ரியேட்டிவ் ரைட்டிங்கை வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே வந்து ப்ரொமோட் பண்ணலாம்.
இல்லை அது வட அமெரிக்காவுக்கு மட்டும் பண்ணுறீங்களா, இல்லை உலகின் பல நாடுகளுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கும் விதமாக பண்ணுறீங்களா?
இப்போதைக்கு அதை வந்து வட அமெரிக்கா, ஏன்னா பேரிலேயே அதை North America Tamil writers organisation அப்படி தான் வச்சுருக்கோம். அதை நார்த் அமெரிக்கானா யூஎஸ், கனடா, மெக்சிகோ இந்த மூணு மூணு ரீஜனையும் வந்து இன்க்ளூட் பண்ணி இப்போதைக்கு அது அப்படிப்பட்ட ஒரு இதுவாக தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. இன் ஃப்யூச்சர் அது அது பெருசாக வளரும்போது அதனுடைய ஸ்கோப் இன்னும் வைடன் ஆகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பட் ஃபார் now அமெரிக்காவில், வட அமெரிக்காவில் தமிழ் எழுத்தை வந்து இன்னும் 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 கொண்டு போகணும். தமிழ் எழுத்து பயிலணும்னு நினைக்கிறவங்க, பழகணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக அதை இருக்கணும். தமிழில் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுறவங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள நர்ச்சர் பண்ணி அவங்க எழுத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து அதனுடைய நோக்கங்களில் ஒன்று. வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்கள் சங்கம் வந்து குழந்தை எழுத்தாளர்கள், அதாவது யங் அடல்ட்ஸ்னு அங்கே சொல்லுவாங்க, யங் அமெரிக்காவில் யங் அடல்ட்ஸ் மாதிரி ஒரு அண்டர் எயிட்டீன் ஆதர்ஸையும் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். அங்கேருந்தே நர்ச்சரிங்கும் பண்ணுவோம், வாலண்டியர்ஸையும் சப்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி அடல்ட்ஸ், அடல்ட் ரைட்டர்ஸ் அவங்களையும் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. இனி வரும் காலங்களில் வந்து தமிழ் வட அமெரிக்க ரீஜன்லேருந்து தமிழ் எழுத்தை முன்னே முன்னிலைப்படுத்தி தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டு பைலிங்குவலாக தான் அது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
நான் இணையத்தில் பார்த்தேன்.
ம்
அதாவது குறிப்பாக நிறைய நூலகங்கள் உருவாக்க வேண்டும், தமிழ் படைப்புகளை அமெரிக்காவில் நூலகங்களில் கொண்டு சேர்க்க வேண்டும் ஒன்று.
ஆமாம், ஒன்று.
இரண்டாவது, அமெரிக்க எழுத்தாளர்களுடைய தமிழ் படைப்புகள் அது வந்து உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டு சேர்க்கணும்.
ம்
மூன்றாவதாக அவங்களுடைய நூல்களை மற்ற நாடுகளில் இருக்கவங்க வாங்கணும். அதே போல் நம்ம தமிழர்களுக்கு, இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகவும் அதில் பார்த்தது, இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள், குறிப்பாக இளம் படைப்பாளர்கள், இவருடைய நூல்கள் அத்தனையும் அமெரிக்கா நாட்டில் நாங்கள் வரவேற்கிறோம்.
வரவேற்கும். ஆமாம் ஆமாம்,
அப்போது இங்கே இருக்கிற பதிப்பாளர்களுக்கும் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கும்.
அது ஒரு மகிழ்ச்சியான இல்லை. கோயிங் ஃபார்வர்ட் வந்து இங்கே இருக்கிற பதிப்பகங்கள் சிலதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட ஒரு மெர்ஜர் போட்டு
அதில் தான் ஒரு கேள்வி. இப்போது ஒரு நூல் இங்கே ஒரு இளம் எழுத்தாளர் வெளியிடுறாரு, அதனுடைய மதிப்பு வந்து உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு ஒரு இரநூறுபா, இரநூறுபாய்க்கு ஒரு நூல், அருமையான நூல் வெளியிடுறாரு.
ம்
இங்கே அந்த நூலை வெளியிட்டு அதுக்கான வெளியில் விற்பனையோ அல்லது நூலகங்களுக்கு போவதோ அது வந்து ஒரு வகை. ஆனால் அதே நூல் வந்து அமெரிக்க நாட்டில் கொண்டு போகின்ற போது இங்கே இரநூறுபா விற்கிற நூல் வந்து அங்கே வந்து உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு டாலர் வச்சுக்கோங்க. அஞ்சு டாலர்ன்றது உங்களுடைய அங்கே இருக்கிற எக்கானமி ஸ்டேட்டுக்கு ஒரு அஞ்சு டாலர் ஓகே, ஈஸி. அப்போ அஞ்சு டாலர் அதனுடைய மதிப்பு அப்படின்னுச்சு கண்டிப்பாக அஞ்சு இன்ட்டு எண்பத்தாறு எண்பத்தஞ்சு.
கொண்டு போகலாம். ம்
அப்போது இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள் மனமுவந்து அதுக்கான முதலீடுகளை செய்து நாங்கள் நூல் எழுத முன் வருவாங்க, பதிப்பாளர்களும் வருவாங்க. அப்போ எக்கனாமிக்கலாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது இங்கே இருக்கிற எழுத்தாளர்களுக்கு பயன் தரும் விதமாக நீங்கள் அந்த சங்கத்தில் செய்ய முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் அதான் ஆமாம் சார், இது இதுதான் எண்ட் அப்ஜெக்டிவ்.
பட்டு இதில் வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து முதல்ல வாசிப்பை வந்து ஊக்கப்படுத்தணும். ஏன்னா வாசிப்பாளர்கள் ஊக்கப்படுத்தினா தான் அவங்க புக்ஸ் வாங்குவாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் சந்தையை விரிவுபடுத்தணும். சந்தையை விரிவுபடுத்துறதுக்கு முதல் தேவை என்ன அப்படின்னா அங்கே வாசிக்கிறவங்க இருக்கணும், இலக்கிய வாசிப்பு வாசிக்கிறவங்க இருக்கணும். ஸோ முதல்ல இலக்கிய வாசிப்பை வந்து ப்ரொமோட் பண்ணுறது, அதுக்கான ரீடிங் கிளப்ஸ், ரீடிங் இது ஆர்கனை இதெல்லாம் உருவாக்குறது, ரீடிங் குரூப்ஸ் உருவாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே இலக்கிய எழுத்தாளர்களை ப்ரொமோட் பண்ணுற அதே நேரம் இலக்கிய வாசிப்பையும் அங்கே ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இலக்கிய வாசிப்பை ப்ரொமோட் பண்ணால் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் அங்கே வந்து லைப்ரரி வைக்கிற ஐடியா, நிறைய லைப்ரரிஸ்க்கு வந்து புக்கை புக்ஸை ப்ரொக்யூர் பண்ணி அங்கே வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. அதே மாதிரி குறிப்பிட்ட மாகாணங்களில் வந்து புக் ஃபெஸ்டிவல் நடத்தல நடத்துகிற இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து கடலூர், பாண்டிச்சேரி அங்கெல்லாம் வந்து புக், நெய்வேலி இங்கெல்லாம் வந்து புக் ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கிற மாதிரி அங்கேயும் பண்ணுற ஐடியாலாம் இருக்குது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முதல் அடிப்படை தேவை வந்து அங்கே வாசகர்களை உருவாக்குறது தான். இலக்கிய வாசகர்களை உருவாக்கணும். இலக்கிய வாசகர்களை உருவாக்குறது, அந்த இலக்கிய வாசகர்களுக்கான இலக்கிய எழுத்துக்களை வந்து உருவாக்குறது, இதுதான் நடவுனுடைய இரண்டு மெயின் பர்பஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அதை நோக்கி தான் போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா திரு நீங்கள் சொன்ன திரு முருகவேலு வைத்தியநாதன் உள்ளிட்ட அந்த உங்கள் அம் இந்த அமைப்புக்காக பாடுபடுவ அத்தனை பேரையும் பாராட்டி மகிழ்கின்றோம்.
ம்
உங்களுடைய பயணம் கண்டிப்பாக மேலும் வெற்றி பெறும்.
நன்றி, நன்றி சார்.
நீ நல்ல படைப்புகள், மேலும் சிறந்த படைப்புகளை உலகளவில் பெயர் பெறும் விதமாக நீங்கள் கொண்டு வருவீங்க.
நன்றி சார்.
அதற்காக உங்களுக்கு வாழ்த்துக்களும்.
நன்றி,
நீங்கள் அமெரிக்க நாட்டிலேருந்து தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்காக ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டதற்காக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி சார். நன்றி. தமிழ் பாலம் நேயர்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். மிகச்சிறந்த ஆளுமையை சந்தித்த மனநிறைவு. எழுத்துத்துறையில் குறிப்பாக தன்னால் செய்ய முடியும். சென்ற வாரங்களில் நாம் பார்த்தோம், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே ஒரு தமிழ் இருக்கை, தமிழ் துறையை கொண்டு வந்தோம். தமிழை படிப்பதற்கான ஒரு பயணம், படிப்பாளிகள் படைப்பாளர்களாக உயர முடியும் என்பதற்கான ஒரு தளம்தான் இது. அப்படிப்பட்ட தளத்தில் வெற்றி பெற்ற திரு ராம் பிரசாத் அவர்களை இன்று நாம் சந்தித்த போது பல செய்திகளை அறிந்து கொண்டோம். தமிழகத்திற்கும் குறிப்பாக வட அமெரிக்காவுக்கும் தமிழ் பாலமாக இந்த எழுத்து பணி, எழுத்து பயணம், நூலகங்கள் தொடரும் என்கின்ற ஒரு அருமையான செய்தியை நாம் அறிந்து மகிழ்கின்றோம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து இணைந்திருப்போம். அதற்கு முன்பாக ஒவ்வொரு வாரமும் நாம் சொல்வது போல உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு மேலும் வலுவூட்டுகின்றன. இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்கள். உங்களுடைய கருத்துக்கள், படைப்புகள், குறிப்பாக அயலகத்தில் இருக்கின்ற தமிழர்கள், தமிழ் சாதனையாளர்கள் தங்களுடைய சாதனை விவரங்களை எங்களுக்கு எழுதுங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கலாம். உலகெங்கும் மக்கள் பார்த்து மகிழும் இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே மீண்டும் நாம் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.